நல்லா இருக்குல்ல? லெவின் அம்மா பாரு. லெவின் கெவின் பலூன் வாங்கி தரலன்னு கோபத்தில் இருக்கு. நீ பாரு. ஓய், பலூன்லாம் வேஸ்ட்டு, கொஞ்ச நேரத்தில் உடஞ்சி போயிடும். உள்ளே போயிட்டு அம்மா ஏதாவது வாங்கி தரேன், ஸ்நாக்ஸ் வாங்கி.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்து chennai semmozhi poongaன்னு சொல்லிட்டு ஒரு பார்க் வச்சுருந்தாங்க. அது வந்து யாரெல்லாம் பார்க்க மிஸ் பண்ணிட்டீங்களோ அவங்க வந்து கண்டிப்பாக அந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்கலாம். கிட்டத்தட்ட ஊட்டியில் கொடைக்கானல்லலாம் வந்து ஃப்ளார்ஸ் எக்ஸிபிஷன் இது மாதிரிலாம் வச்சுருப்பாங்க இல்லையா? ஸோ அதுக்கு ஈக்குவலாக நான் இங்கே பார்த்தேன். அவ்வளோ ஃப்ளார்ஸு, அவ்வளோ வெரைட்டி, அவ்வளோ டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான ஆனிமல்ஸ் இதெல்லாம் வச்சு பண்ணியிருந்தாங்க. ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. ஸோ வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். நம்ம வீடியோ புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து இங்கே என்ட்ரன்ஸில் நுழையிறதுக்கு என்ன டிக்கெட்னு பார்த்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி பர் ஹெட், ஓகேவா? குழந்தைங்களுக்கு செவன்ட்டி ஃபைவ் ருபீஸ்ன்னு சொன்னாங்க, பட் வாங்கலை. பெரியவங்களுக்கு மட்டும் ஒன் ஃபிஃப்டி. ஸோ நாங்கள் ரெண்டு பேர் போயிருந்தோம், குழந்தைங்களும் வந்திருந்தாங்க. இங்கே நாங்கள் போனதோட பிளான் என்னென்னா ஃபேமிலி ரீயூனியன் பண்ணலாம் அப்படின்ட்டு கசின்ஸ் எல்லாமே பிளான் பண்ணியிருந்தோம். என்ன ஆயிடுச்சுன்னா நாங்கள் த்ரீ தேர்ட்டிக்கு ஷார்ப்பாக அந்த இடத்துக்கு போயிட்டோம். பட் அவங்களாம் வர்றதுக்கு கிட்டத்தட்ட ஃபோர் தேர்ட்டி ஆயிடுச்சு. அதனால் எங்களால் மீட் பண்ணவே முடியல. அதுவும் இல்லாமல் இப்போ நாங்கள் போனோம்ல, அந்த த்ரீ தேர்ட்டி டைம்லலாம் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு ரீசனபிளாக கும்பல் இருந்துச்சு. அதனால் நாங்கள் வந்து பொறுமையாக ஒவ்வொரு இடத்துலையும் நின்று எல்லாத்தையுமே ரசிச்சிட்டு இருந்தோம். ஸோ இங்கே பேண்ட்லாம் வாசிச்சுட்டு இருந்தாங்க. ஸோ அதை நாங்கள் மிஸ் பண்ணிட்டோம். கரெக்டாக முடித்தாங்க. அது அதுக்கப்புறம் தான் நாங்கள் போய் சேர்ந்தோம். முடிஞ்ச அளவுக்கு அங்கே இருந்த எல்லா ஃப்ளவர்ஸுமே நான் கவர் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து அங்கே போகலையே அடடா அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்க இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். ஒரு ஊட்டிக்கு போயிட்டு வந்த ஃபீலே இருந்துச்சு எனக்கு அங்கே போயிட்டு. ஆனால் ஒரு ஃபைவ் ஓ கிளாக் மேலே பார்த்தீங்கன்னா கும்பல் அவ்வளோ கும்பலுங்க. யாருமே வந்து சைடில் நின்று ஃப்ளார்ஸை பார்க்க முடில, ஃபோட்டோ எடுக்க முடில. ஏன்னா வந்து லாஸ்ட் டேன்றனால கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு ஒரு பத்தாயிரம் பேர் அங்கே இருந்திருப்பாங்க. அவ்வளோ கும்பலாக இருந்துச்சு. நாங்கள் வந்து பொறுமையாக ஒவ்வொரு இடத்தையும் பார்த்துட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஒரு பிளேஸில் உட்காந்துட்டோம். பட் ஆனால் வந்து எங்களுக்கு உட்கார விடலை அவங்க. ஏன்னா வந்து மூவ் ஆகிட்டே இருக்கணும், யாரும் எங்கேயும் உட்காரக்கூடாதுன்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. எல்லா இடத்துலையுமே கேமரா வச்சுருந்தாங்க. ஸோ வந்து ஃப்ளார்ஸ்லாம் யாருமே பிக்க முடியாது, அந்த அளவுக்கு நீட்டாக செக்யூரிட்டி வச்சுருந்தாங்க. இப்போ நம்ம ஒரு இடத்துல நின்று பேசுகிறோம் அப்படின்னா கூட விடவே மாட்டாங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நின்று நம்ம செல்ஃபி எடுக்கலாம், ஃபோட்டோஸ் எடுக்கலாம், சுற்றி வந்து வீடியோ மாதிரி எடுக்கலாம். கொஞ்சம் ஒரு டென் மினிட்ஸ் கிட்ட நம்ம நிற்க ஆரம்பிச்சிட்டோம்னு வைங்களேன், உடனே மூவ் பண்ணுங்கள், பின்னாடி ஆள் வந்துகிட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லிடுவாங்க. ஸோ அது மட்டும் எனக்கு கொஞ்சம் என்ஜாய் பண்ண முடியாத மாதிரி இருந்துச்சு. பட் என் பசங்க வந்து நல்லா என்ஜாய் பண்ணாங்க அந்த இடத்தெல்லாம் பார்த்துட்டு. ஏன்னா இவ்வளோ ஃப்ளார்ஸ்லாம் அவங்க பார்த்துருக்க வாய்ப்பே கிடையாது.
ஒன்று ஒன்றுமே நல்லா என்ஜாய் பண்ணிவிட்டு பார்த்துட்டு இருந்தாங்க. இங்கே வந்து போட் மாதிரி அங்கே தெரியுதா, அந்த போட் மாதிரி அதில் வந்து ஃப்ளவர் வச்சுருந்தாங்க. அதெல்லாம் பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்துச்சு. எந்த இடமே வந்து கேப்பே இல்லை, அந்த அளவுக்கு வந்து ரொம்பவே அழகாக இருந்துச்சு. இந்த இடம்லாம் பார்த்திங்கன்னா அப்படியே கொடைக்கானல் மாதிரியே இருந்துச்சு. இந்த பிளேஸை பர்டிகுலராக சொல்லணும்னா ரொம்ப நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் க ஃப்ளவர்ஸ் வந்து வச்சுருந்தாங்க. அப்படியே நம்ம வந்து ஊட்டி கொடைக்கானலுக்கு போனால் எப்படி இருக்கும் அந்த அளவுக்கு இருந்துச்சு அந்த இடம். கண்ணுக்கு ரொம்ப குளிர்ச்சியாக நல்லா இருந்துச்சு, மனசும் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருந்துச்சு. நல்ல வேளை லாஸ்ட் நாளாவது அங்கே போகணுமே அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் நினச்சிக்கிட்டோம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கு வேறு எதுவும் விளையாடுறதுக்குலாம் ஒன்றுமே கிடையாது. ஒன்லி நம்ம வந்து பார்க்குற பொருள் தான், ஒன்றும் தொட்டெல்லாம் பார்க்கக்கூடாது. சுற்றி வந்து பார்க்கறதுக்கு தான் நிறையா திங்ஸ் வச்சுருந்தாங்க. கப்பு அந்தரத்தில் தொங்குது.
குறிப்பிடப்பட்டுள்ள கால வரையறைக்கு உள்ளாகவே கண்காட்சியை கண்டு ரசித்து சென்றிட கேட்டுக்கொள்கிறோம்.
அவ்வளோ தூரம் நடந்ததுனால சீக்கிரமே பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ கெவின் லெவினுக்கு வந்து ஐஸ்கிரீம், மேங்கோ ஐஸ்கிரீமும் ரோஸ் மில்க் ஐஸ்கிரீமும் வாங்கி கொடுத்தோம். ஸோ ரெண்டுமே ஃபிஃப்டி ஃபிஃப்டி.
ஃபைனலாக எனக்கு ஒரே ஒரு ஷவர்மா மட்டும் வாங்கணும். அதுக்கப்புறம் நிறையா ஸ்நாக்ஸ் வாங்கணும். பட் அதெல்லாம் கவர் பண்ணல. சரியான தின்னுருட்டி குடும்பமாக இருக்குமே நீங்கள் நினச்சிடக்கூடாதுன்றதுக்காக இப்போ ரெண்டே ரெண்டு இந்த மாதிரி பொம்மை மட்டும் வாங்கி கொடுத்துட்டு நாங்கள் வந்துட்டோம். சரியான மொக்கையாயிடுச்சு. ஸோ அதை தான் சொல்லிகிட்டு இருக்கேன். என்னோடய கசின்ஸ் யாருமே பார்க்க முடியல, வீட்டுக்கு போயாச்சு.
காஞ்சி இருக்கு, காஞ்சி. ஐயோ அம்மா, எல்லாமே ஓ தப்பு தான். அம்மா, இது எழுதணுமாமா?
ம் ஃபஸ்ட்டு இந்த கொஷின் எழுது எழுது.
ஐயோ அம்மா, ஏய் சாரி லவின், சாரி லவின்ட்டு பண்ணிட்டு வேலை பண்ணிட்டு சாரி கேளுன்னு சொல்றீல?
இரு.
சாரி தெரியாம.
நெக்ஸ்ட் டே எக்ஸாம், அதனால் நாங்கள் வந்து வீட்டுக்கு வந்துட்டோம். அவ்வளோதான், இந்த வீடியோவை நான் இதோட முடிச்சுக்கிறேன். இன்னும் எது மாதிரி வீடியோஸ் வேணுமோ நீங்கள் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். அதுவரை நான் உங்கள் சுஜிதா. டாட்டா.